ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம YAHWEH promoters எங்கே லேண்டு ப்ரொமோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, valliyur பக்கத்தில் இருக்கிற Dalapathy Samudram அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் Madha Nagar அப்படிங்கிற இடத்துல நம்ம இன்றைக்கி இடம் ப்ரொமோட் பண்ணுறோம். அந்த இடத்த தான் இப்போ நம்ம கழுகு பார்வை, அதாவது சேட்டலைட் வியூவில் பார்த்தோம். இனி வாங்குங்க நம்ம இடத்த பார்க்கலாம். Dalapathy Samudram நான்கு வழி சாலைனாலும் சரி, ரயில்வே ட்ராக்னாலும் சரி, பக்தி தலங்கள்னாலும் சரி, எல்லாமே சேர்ந்து கிடைக்கிற ஒரு இடமா Dalapathy Samudram இருக்குது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. வள்ளியூர்லேருந்து tirunelveli போகும்போது அதில் Dalapathy சமுத்திரத்துலேருந்து வலது பக்கம் திரும்பணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜங்ஷன் இருக்கும். அந்த ஆட்டோ வருது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் நம்ம உள்ளே போகும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு ட்ராக் தாண்டி வரும். அதாவது அந்த ஆட்டோ வருது, அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி மூணு ரோடு பிரியும். அதில் இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வழியாக தான் நம்ம இடத்துக்கு போனோங்க. ரயில்வே ட்ராக்கை ஒட்டியே இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இடத்துக்கான இன்னொரு கூடுதல் அடையாளம். ரயில்வே ட்ராக்லேருந்து அப்படியே நேராக போகும்போது இந்த மாதிரி ஒரு ரோட்டில் கொண்டு நம்மளை விடுங்க. அதாவது அங்கே ஒரு மூணு முக்கு ஜங்ஷன் வரும். அந்த மூணு முக்கு ஜங்ஷனை ஒட்டி இருக்கிற அந்த ஃப்ளாட்டு தாங்க நம்ம இடம் இன்றைக்கி நம்ம ப்ரொமோட் பண்ணுறது. இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் மட்டுமே. ஆமாங்க, அஞ்சரை சென்ட் இடம் வரும் அஞ்சு லட்சம் மட்டும்தான். நம்ம இடத்தோட மேற்கு பக்கத்துலேயும் வடக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தார் சாலை வசதி இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா இருபது அடி பாதை வசதி இருக்குது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புங்க. நம்ம இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது மீட்டர் நடந்து போகிற தூரத்தில் இஎன்கே ஜிம் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஃபியூயல்ஸ் தொள்ளாயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இடத்துலேருந்து போகிறதுக்கு இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஆரா ஸ்கூடா கார் ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துலையும், சென்ட் பீட்டர்ஸ் லூத்ரன்ஸ் சர்ச் அது ஒன்று புள்ளி நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க நம்ம இடத்துல இருந்து. அப்புறம் நல்லாங்குளம் போஸ்ட் ஆஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்புறம் Dalapathy Samudram நாலு வழி சந்திப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடத்துக்கு மிக பக்கத்தில் இருக்குது. அண்ட் அதே இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட் ஆண்டனிஸ் சர்ச் வந்து அதே ஹைவேலேயே ஆப்போசிட் மேற்கு பக்கமாக நம்ம இடத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்எஸ்எஸ் Dalapathy Samudram அது பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்புறம் Cairns matric higher secondary school பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அறுநூறு கிலோமீட்டர் தூரத்துலையும், கேன்ஸ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நானூறு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. ராயல் ராஜ்மஹாலுங்க, ஆமாம் வள்ளியூரில் இருக்குது, வரோம் ரெண்டு புள்ளி எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்புறம் சித்ரா தேட்டர் அதுவும் நம்ம இடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு. அப்புறம் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் நாலு புள்ளி இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அசோகா டெக்ஸ்டைல்ஸ் அது பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அறநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அண்ட் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க valliyur பஸ் ஸ்டாண்ட்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அறநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெஹ்ரு நர்சிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அறநூறு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்னொரு சிறப்புமிக்க ஒரு விஷயம். Valliyur ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடத்துலேருந்து இருக்குது. ஸ்டேட் பேங்க் valliyur நாலு புள்ளி எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
அப்புறம் valliyur மெயின் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ட்ரெயின் நிற்கிற மாதிரி உள்ள Dalapathy Samudram ஸ்டேஷன் வந்து நம்ம இடத்துல இருந்து ஒன்று புள்ளி எழுநூறு கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்குங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற கடைசி ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஜிஹெச் வள்ளியூருங்க. நம்ம இடத்துலேருந்து அஞ்சு புள்ளி அறநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ வீடியோ லென்த்தாக போகிறதுனால இப்போ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ ஏதேனும் டவுட்டுகள் இருந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.